Welcome to M K P G.
புறா வளர்க்கும் எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் வந்து good and bad things about பீஜியன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் போட்டிருந்தேன். ஸோ கெட்ட விஷயங்களும் நல்ல விஷயங்களும் புறாவை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ கெட்ட விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே போட்டுட்டேன். புறானால என்ன கெடுதல் வரும், மனுஷனுக்கு வந்து என்ன பாதிப்பு வரும்ன்றதை நான் போன வீடியோலேயே உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் விதமாக இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம அதுக்கான சொல்யூஷனும் புறாவை வந்து நம்ம எப்படி சேஃப்டியாக வளர்த்துக்கலான்ற முறையை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம் உங்களுக்கு, இந்த புறா எச்சங்களால் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது மனுஷனுக்கு. நுரையீரலில் மெயினாக பிரச்சனை வருது, மூச்சு சுவாசிக்கிறதுல பிரச்சனை வருது, ரெஸ்பிரேட்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. அதுவும் இல்லாமல் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தையே வந்து இது மொத்தமாக வந்து டேமேஜ் பண்ணிடும். இப்போது புறாங்களால் என்ன பாதிப்புன்னா, அந்த எச்சத்தில் இருக்கக்கூடிய ஹைப்பர் சென்சிட்டிவ் நிமோனிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த டிசீஸ் வந்து நமக்கு பரவும். இது வந்து புறாவில் இருக்க எச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் கிருமினால் நமக்கு பாதிப்பு உண்டு பண்ணும் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்மளோட நுரையீரலில் வந்து ஒரு வீக்கம் ஏற்படுது. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா இது புறாங்களுக்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. இது அப்பப்போ புறாங்களுக்கு சளி வந்து பிடிச்சிக்கும். சளி பிடிச்சிச்சின்னா ஒரு மாதிரி மூச்சை இழுத்து இழுத்து வாயை திறந்து விடும். சில புறாங்க வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விட்டுட்டதுக்கப்புறம் நம்ம என்னதான் மருந்து கொடுத்தாலும் மூச்சு இழுத்து இறந்து போகிறத நம்ம பார்த்துருப்போம். இதே தான் மனுஷனுக்கும் நடக்குது. ஸோ இதை வந்து நம்ம சொன்னோம்னா, இல்லை நாங்கள் வந்து அப்போத்துலேருந்து புறா வளர்க்குறோம், ஸோ இதனால் வந்து எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லி ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் மேக் பண்ணுறேன். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களோட விருப்பம். சரி, ஓகே, இப்போ அதுக்கான சொல்யூஷன் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூணு நாளுக்கு ஒரு தடவை எச்சத்தை க்ளீன் பண்ணணும். ஏன்னா அந்த மூணு நாள் வரைக்கும் அதில் இந்த பாக்டீரியாவோ வைரஸோ வந்து உருவாகாது. ஒரு மூணு நாளுக்கு மேலே தான் வந்து இந்த எச்சத்தில் பய வைரஸும் பாக்டீரியாவும் உருவாகும். இப்போ ட்ரை ஆயிடுச்சுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையவே கிடையாது. ட்ரை ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து புறா எச்சம் போட்டு அந்த இடத்துல ட்ரை ஆயிடுச்சுன்னா புறாங்க வந்து காலால் கீறி இல்லை ரெக்கையால் உதறி ஒரு டஸ்ட்டை வந்து ஏற்படுத்தும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே போகும்போது அதை திறக்கும் போதும் புறாவோட ரெக்கைகளை வந்து ஒரு தூசியோடு கலந்து வரதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பவுடர் ஆகும் போது அந்த எச்சம் அது நம்ம ம மனுஷனோட உடம்புக்குள்ளே போகும்போது நம்ம உடம்பு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு டாக்டர் இல்லை, பல டாக்டர்ஸ் இதை சொல்கிறாங்க. வெளிநாட்டிலையும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சுவாசிக்கும் போது யாருக்கே நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது அதிக பாதிப்பை உண்டு பண்ணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொரோனா வந்து போனதுக்கப்புறம் நிறைய பேருக்கு லிவர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வேக்சின் வேறு போட்டிருக்கோம், அதில் ஒரு புது பிரச்சனை. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா புறானால் வரக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் சேரும் போது நமக்கு இப்போ பிரச்சனை வரும் தான் நான் சொல்ல வரேன். இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, வைரஸை கொல்லக்கூடிய, கிருமிகளை கொல்லக்கூடிய ஒரு மருந்துங்க. அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா கோசோலின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து அதை குரோசோலின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதோட நான் பிக்சர்ஸ் வந்து நான் போடுறேன் பாருங்கள். இது வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா வருதுங்க, ஐநூறு எம்எல். ஸோ இதை வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்னு சொல்லிட்டு எல்லா கூண்டில் எச்சங்களை க்ளீன் பண்ணதுக்கப்புறமும் சரி, இல்லை என்னால் எச்சத்தை க்ளீன் பண்ண முடியாதுங்க, மூணு நாளுக்கு நாலு நாளுக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ண எனக்கு டைம் இல்லைன்றவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் ஒரு ஏழு நாளுக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிடுங்க. அப்படி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த கிருமியை அடிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மருந்து தெளிக்கும் போது நிறைய வகையான வைரஸும் பாக்டீரியாஸும் கொல்லப்படுது. ஸோ அதை சுவாசிக்கிறதுனால நமக்கு பெரிய பிரச்சனை வராது. அப்படி இருந்தாலும் நீங்கள் மாஸ்க் போடாமல் லாஃப்ட்டுங்களுக்குள்ளே போகாதீங்க. அப்படி போகிறதுனால நீங்கள் சுவாசிக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும். குழந்தைங்கள் இருக்கிற வீடாக இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. குழந்தைங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அதனால தான் சொல்ல வரேன். இப்போ அடுத்தது, எப்போ லாஃப்ட்டுக்குள்ளே போனாலும் ஒரு மாஸ்க்கை போட்டு போங்க. வந்ததுக்கப்புறம் மாஸ்க்கை கழட்டிடுங்க. இப்போ ஓப்பன் ஏரில் வந்து இது ஒரு இருபது பர்சன்ட் பாதிக்குதுன்னா லாஃப்ட்டுக்குள்ளே வந்து இது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் அதிகமாக பாதிக்குது. ஸோ அந்த மாதிரி லாஃப்ட் வச்சு வளர்க்குறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. புறாவோட எச்சத்தை க்ளீன் பண்ணுற அன்னைக்கு மட்டும் நல்ல ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அது போட்டது போக நீங்கள் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் சானிடைசர் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் அந்த புறா எச்சத்தை க்ளீன் பண்ணுறீங்களோ வாரத்துக்கு ஒரு வாட்டி கையை வந்து நல்லா சானிடைசர் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பை போட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம், க்ளவுஸையும் மாஸ்கையும் நம்ம கண்டிப்பாக வந்து துவைக்கணும். க்ளீன் பண்ணுற அன்னைக்கு கண்டிப்பாக துவைக்கணும். க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ரெண்டு மாஸ்க் வச்சுக்கோங்க. நார்மலாக உள்ளே போட்டு போகிறதுக்கு ஒரு மாஸ்க் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எப்படி நம்ம வந்து க்ளீன் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மாஸ்க்கை வந்து முடிஞ்சால் வெந்நீரில் போடுங்க. அப்படி இல்லைன்னா சோப்பு தண்ணி, ஏதாவது சோப் பவுடரை போட்டு நல்லா தண்ணியில் கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுட்டு ஃபஸ்ட்டு மாஸ்க்கை அலசிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. அப்புறம் க்ளவுஸை அதே சோப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டையும் வச்சுட்டு நீங்கள் அப்புறம் நார்மலாக நீங்கள் உள்ளே போயிட்டு வரலாம். போகிறப்போ மாஸ்க் போட்டுக்கிறது கொஞ்சம் சேஃப்டி, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அதுக்கு நீங்கள் நார்மல் மாஸ்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் இதை வந்து நம்ம பண்ண சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நான் அதை பற்றி பேசுகிறேன்னா, நம்ம மூச்சு இழுக்கிற வழியாக தான் அந்த கிருமி உள்ளே போகுது. ஸோ அது நேரடியாக போய் நம்ம நுரையீரலை பாதிக்குது. ஸோ நம்ம மாஸ்க் போட்டுக்கிறதுனால அந்த பாக்டீரியா வைரஸையும் நம்ம வந்து முக்கால்வாசி தடுக்கலாம். இதை வந்து நான் டாக்டரோட இதில் நிகழ்ச்சி நிறைய விஷயங்களை நான் யூடியூப்பில் படித்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வைரஸ் கிருமி மருந்தோட கொஞ்சோண்டு டெட்டாயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மஞ்சள் தண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கூண்டு வந்து கிளியராக இருக்கும். வேப்பெல்லாம் தேய்க்க தெளிக்கலாம், பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பவர் இருக்குமான்றது எங்களுக்கு தெரியலை. ஸோ நாட்டு வைத்தியத்தை நம்ம இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. பண்ணுறவங்க அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த டாபிக் நான் முடிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சொல்யூஷன் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தது புறாங்களால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், புறாக்கு சாப்பாடு போடுறது, புறா பறக்கிறத ரசிக்கிறது. ஸோ மற்றவங்கள விட நம்ம புறா அதிகமாக பறக்குது, டைமிங்கில் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுங்க கூட போய் செலவு பண்ணுற நேரத்தினால நம்மளுடைய மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் ஆகுது. ஸோ ஒரு ஹாப்பினஸ் ஏற்படுது. இப்போ பசங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த ஃபோனே நோண்டிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பீஜன்ஸ் கிட்ட நம்ம வந்து அவங்கள கூட்டு போய் பழகும் போது அவங்களுக்கும் மைண்டு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஸோ அப்போ பார்க்கும்போது நமக்கும் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த புறாங்க கூட அவங்க செலவு பண்ணுற நேரம் வந்து அவங்களும் ஜாலியாக இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோனு இதெல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து ரிலீஃப் பண்ணி விடுது இந்த பீஜியன்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா புறா எச்சத்துலேருந்து இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த எச்சத்தையே வந்து நாங்கள்லாம் வந்து இப்போ செடிக்கு உரமாக மாற்றிட்டு இருக்கிறோம். ஸோ புறாவோட எச்சத்தில் நல்ல ஒரு அமோனியா கண்டென்ட் இருக்குது. ஸோ இது அமோனியா கண்டென்ட்ன்றது வந்து செடிங்களுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா பீஜன்ஸோட அந்த வேஸ்ட்டை க்ளீன் பண்ணி டைரெக்டாக வந்து நான் மாடி தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்கு போடுறேன். ஸோ அதனால் நல்ல பெனிஃபிட்ஸ் எனக்கு கிடைக்குது. நிறைய காய்கறிங்கள்லாம் வந்து நமக்கு நல்ல க்ரோத் இருக்குது. ஸோ அது ஈல்டு நல்லா எடுக்க முடியுது. ப்ளஸ் வந்து நான் மருந்தே இல்லாமல் காய்கறிங்களை நான் வீட்டுக்கும் பசங்களுக்கும் கொடுத்துட்டு வரேன். ஸோ இதை பற்றி நான் சில வீடியோஸ்லாம் போடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா புறாங்கள்லேருந்து வரக்கூடிய நன்மைகள். ஸோ இப்போ எனக்கு வந்து நான் புறா வந்து நான் ஒன்று ஒரு லைனை உருவாக்குறேன்னா அதை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையோட கவனத்தோடையும் புறாவை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். புறா தானே நான் அசால்ட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கஷ்டப்படாதீங்கன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொன்னேன். நானும் புறாக்களை எடுத்ததுக்கான காரணம் அதுதான். இப்போ இந்த மாதிரி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் இருக்குன்னு நான் வந்து நான் ஒரு ஒரு வருஷமாக கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் நான் புறாங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ நீங்களும் இதை வந்து அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காகவோ ஒரு கண்டென்ட்டுக்காகவும் அந்த வீடியோ நான் போடலை.
ஸோ எனக்கு வந்து ஒரு பயம் ஏற்பட்டுச்சு, அதை நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம புறா சேனல்கள்லையும் சொல்கிறாங்க. படிகாரக்கல் கட்ட சொல்கிறாங்க, அதை கட்ட சொல்கிறாங்க, இதை கட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் விட நான் சொன்ன மருந்து வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வாங்கி பயன்படுத்துங்க. இன்னொரு நல்ல டாப்பிக்கோட நல்ல கண்டென்ட்டோட உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இனி வரக்கூடிய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹோமர்ஸ்லேருந்து எல்லாத்தையும் நல்லா ட்ரெயின் பண்ணிட்டோம். ஸோ இனி வரக்கூடியது எல்லாமே, வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே புறாங்களை பறக்க விடுறது, ஸோ பட்டாக்கள் என்னென்ன வந்திருக்கு, ஸோ என்னென்ன நம்ம லாஃப்ட் நடக்குதுன்ற அப்டேட்ஸை ரெகுலராக நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நல்ல ஒரு டாப்பிக்கோட நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களுக்கு ஒரு அடுத்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன்.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.